TTV Dinakaran அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நடத்தக்கூடிய மாநாட்டுக்கு கலந்து கொள்வதாக இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறாரு. அதை பற்றி பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தவர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. 2024 பாராளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி வச்சு தான் இன்னைக்கு ஜான் பாண்டியன், டிடிவி தினகரன், ஐயா ஓபிஎஸ், பாரிவேந்தர், ஏசி சண்முகம், இது தமிழ் மாநில காங்கிரஸ் இப்படியெல்லாம் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே ஒரு கூட்டணி அமைச்சு தான் அவங்க தேர்தலை வந்து சந்திச்சாங்க. இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் வந்து நின்றாங்க. பாராளுமன்ற தொகுதியில் நின்று 33% வாக்குகள் வந்து வாங்குறாங்க. அங்கே வந்து திமுகவை சார்ந்த நவாஸ்கனி வந்து வெற்றி பெறாரு. இந்தியாவிலேயே ஒரு சுயேட்சை 33% வாக்குகள் வாங்கினது ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் தான். ஒரு பானை சோற்றுக்கு வந்து ஒரு சோறு தான் பதம். இன்னைக்கு வந்து எல்லா தொகுதியிலையும் நிற்கிறத விட ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் நின்று நம்மளுடைய வலிமையை காட்டணும்னு சொல்லி தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து களத்தில் வந்து நின்றாங்க. நின்று வந்து மக்கள் வந்து ஆதரவு பெற்று இன்னைக்கு இரண்டாவது இடத்துல 33% அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3.5 லட்சம் வாக்குகள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பலர் என்ன பண்ணாங்க, எல்லாரும் ஓபிஎஸ்ஸை ஒழிச்சு கட்டணும், அரசியலிருந்தே அனாதையாக்கணும், இந்த அதிமுகங்கிற பேரையே அவர் வந்து உச்சரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா வேலைகளையும் பார்த்தாங்க. இப்போ ஆளுங்கட்சியும் சரி, இப்போ எதிர்கட்சியும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்துமே வந்து ஓபிஎஸ் எப்படியாவது ஒழிச்சு கட்டணும்னு சொல்லி தான் ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தலில் வேலை பார்த்தாங்க. 5-6 ஓபிஎஸ்ஸை கொண்டாந்து உள்ள நிப்பாட்டினாங்க. பலாப்பழ சின்னத்தை போட்டியிட்டு இன்னைக்கு மக்கள் ஆதரவோடு இரண்டாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்கிறாங்க. இப்போ பிஜேபி என்ன பண்ணாங்க, என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றி எதுவுமே வந்து கேட்காம கொள்ளாமல் ஒரு ஆலோசனை நடத்தாமல், என்டிஏ கூட்டணிக்குள்ளே ஒரு ஆலோசனை நடத்தாமல் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுகவோடு கூட்டணி வச்சுட்டாங்க. கூட்டணி வச்ச உடனே பார்த்தீங்கன்னா 2 முறை வந்து அமித்ஷா அவர்கள் வந்து தமிழகம் வர்றாங்க. தமிழகம் வந்தவுடனே ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய பெயரை எந்த இடத்துலையுமே வந்து உச்சரிக்கலை. இன்னைக்கு அதிமுக தலைமையில் என்டிஏ கூட்டணி வந்து 2026 தேர்தலை வந்து சந்திக்கும் கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் வந்து போயிட்டாங்க. இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்னதே பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கும் பிஜேபி கூட்டணிக்குமான ஒரு முட்டல் மோதல் தொடர்ந்து நடந்துக்கிட்டே வருது. எடப்பாடி பழனிசாமி தனிச்சுதான் ஆட்சி அப்படிங்கிறாரு. இப்போ பிஜேபியில் இருக்கிறவங்க கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், விழுப்புரம், கடலூர் அப்படின்னு சொல்லிவிட்டு அவருடைய சுற்றுப்பயணத்தை வந்து இப்போ தொடங்கிட்டாரு. இப்போ இந்த சுற்றுப்பயணத்தை கூட பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன், எல் முருகன், வானதி சீனிவாசன் இப்படிலாம் வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க கோயம்புத்தூரில். அந்த சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அவர் ஒரு பக்கம் வந்து போய்கிட்டு இருக்காரு. ஆனால் டிடிவி தினகரன் அவர்களுடைய பெயரை எந்த இடத்துலையும் எடப்பாடி பழனிசாமி உச்சரிக்கவே இல்லை. இப்போ டிடிவி தினகரன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 2026 கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்கிறாங்க. இப்போ என்டிஏ வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் வந்து ஒரு கூட்டணி அமைச்சு செயல்பட்டாலுமே நாங்கள் இருக்கிறது வந்து மோடி கூட்டணியில் என்டிஏ கூட்டணிக்குள்ளே தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறத அவர் ரொம்ப தெளிவாக வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பதிவு பண்ணிட்டு வர்றாங்க.
இன்னைக்கு டிடிவி தினகரன் வந்து இன்னைக்கு அமமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து நடத்திட்டு வர்றாரு. இப்போ அவர் கையிலுமே வந்து ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் வாக்குகள் வந்து இருக்குது. 2021 சட்டசபை தேர்தலை பார்த்தீங்கன்னாலே தெரியும், அதிமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு 24-25 தொகுதியில் வந்து தோற்று போகுது அப்படின்னா அது டிடிவி தினகரன் அவருடைய வாக்கு தான். அன்னைக்கு அதிமுக விட்டு டிடிவி தினகரன் தனியாக ஒரு கட்சியை ஆரம்பிச்சதுனால தான் அன்னைக்கு வந்து ஆட்சியை பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையுமே வந்து ஏற்பட்டது. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே சொன்னாங்க, டிடிவி தினகரனை எப்படியாவது உள்ளே இணைச்சிக்கிறலாம், நம்ம வந்து மீண்டும் வந்து ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதில் ஒரு சிலர் வந்து ஏற்றுக்கிறல, நானே வந்து பெரிய ஆள் ஆகிட்டேன், எதுக்குங்க இனிமேல் வந்து கூட்டணிக்குள்ளே இழுத்துக்கிட்டு அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிவிட்டு போயிட்டாங்க. அம்மானுடைய ஆட்சி வந்து மூன்றாவது முறையாக அமையாமல் போகிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் இன்னைக்கு வந்து நான் தான் கட்சியுடைய தலைமை அப்படின்னு சொல்லி சுற்றுப்பயணம் போகிறாரு. அதில் எதிர்பார்த்த வரவேற்பு இருக்கா அப்படின்னா அந்த மக்களுடைய வரவேற்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதிமுக தலைமையின் கீழ் என்டிஏ கூட்டணி இருக்குது. என்டிஏ கூட்டணிக்குள்ள டிடிவி தினகரன் இருந்தாலுமே இன்னைக்கு வந்து நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்கிறவர் என்ன பண்ணுறாரு, டிடிவி தினகரன் அவருடைய பேரை வந்து எந்த இடத்துலையுமே வந்து உச்சரிக்கலை. இப்போ கடலூர் போகிறாரு, விழுப்புரம் போகிறாரு, சுற்றுப்பயணம் போகிறாரு எடப்பாடி பழனிசாமி. அங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது ஐஜேகே பற்றி பேசுகிறாங்க, இது புதிய நீதி கட்சியினுடைய கூட்டணி பற்றி பேசுகிறாங்க, அந்த கூட்டணி தலைவர்கள்லாம் வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க, பிஜேபி அழைக்கிறாங்க. ஆனால் எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இது டிடிவி தினகரன் அவருடைய பேரை வந்து உச்சரிக்கவே கிடையாது. ஜான் பாண்டியன் அவர்களை பற்றியுமே வந்து பேசுகிறாங்க, ஆனால் வந்து இப்போ டிடிவி தினகரன் அவர்களை பற்றி பேசலை. இன்னைக்கு வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடந்தது இல்லையா, இந்த செய்தியாளர் சந்திப்பில் கூட டிடிவி தினகரன் அவர்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, எடப்பாடி பழனிசாமி உங்களுடைய பெயரை வந்து நீங்கள் சொல்லவே இல்லையே, கூட்டணி கட்சி தலைவருங்கிற பெயரை உங்களை சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை நீங்கள் அவர்கிட்ட தாங்க போய் கேட்கணும், இந்த கேள்வி வந்து என்கிட்ட கேட்டதே முதல்ல தப்பு, நீங்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நியூஸ் சேனலில் உட்காந்துட்டு விவாதம் நடத்துகிறவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்க, ஓபிஎஸ் அவ்வளவுதான், காலி முடிஞ்சு அப்படி எல்லாமே வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. நேற்று ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி பின்னர் ஒரு செய்தியாளர் சந்திப்பு வேற நடத்தினாங்க. அதில் ரொம்ப தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க, செப்டம்பர் 4 மதுரையில் வந்து ஒரு மாநாடு நடக்குது. இந்த மாநாடு வந்து அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மாநாடு. இந்த மாநாட்டுனால அதிமுகவே ஒருங்கிணையும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. செய்தியாளர் வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து புதுசாக கட்சி எதுவும் ஆரம்பிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அதிமுக காரன், கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்டிஏ கூட்டணிகளை இருக்கிறீங்களா இல்லையா? இன்னைக்கு வந்து டிடிவி தினகரன் உள்ளே இருக்கிறேன்னு சொல்கிறாங்க என்டிஏ கூட்டணிக்குள்ளே. ஆனால் நீங்கள் வந்து இதை வெளிப்படையாக நீங்கள் எதுவுமே வந்து சொல்லலை. இப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி செய்தியாளர் வந்து கேட்குறாங்க. அதுக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தெளிவாக சொல்கிறாங்க, இது வந்து இது தேர்தலுக்கான ஒரு கூட்டணி தான் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. எதிர்காலத்தில் எது வேணாலும் நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. பாஜகவினுடைய தேசிய தலைவராக இருந்தவர் தான் வெங்கையா நாயுடு. அப்போ வந்து அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி போட்டு தோல்வி வரும்போது மறுபடியும் வந்து இரு கட்சிகளுமே வந்து எந்த விதமான போராட்டங்களையும் கலந்துக்காம இருந்தாங்க அம்மா காலத்தில். அப்போ வெங்கையா நாயுடு என்ன சொன்னார், இது வந்து தேர்தலுக்கான ஒரு கூட்டணி தான், தேர்தல் முடிஞ்சு கூட்டணி முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொன்னார். அதே மாதிரி தான் ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து இது வந்து தேர்தலுக்கான ஒரு கூட்டணி தான், எதிர்காலத்தில் எது வேணாலும் நடக்கும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. டிடிவி தினகரன் வந்து செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து செப்டம்பர் 4 வந்து ஒரு மதுரையில் ஒரு மாநாடு நடத்திருக்காங்க, அழைப்பு வச்சா நீங்கள் கலந்துக்கிறீங்களா அப்படின்னா கண்டிப்பாக நான் அந்த மாநாட்டில் வந்து கலந்துக்கிருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அரசியலில் எது வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கும். இன்றைக்கி தென் மாவட்டங்களில் வந்து நம்ம அதிமுகவை வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், இது தென் மாவட்டங்களில் வந்து பிஜேபியை வளர்க்கணும்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய பிஜேபியாக இருக்கட்டும், ஐயா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் இல்லாமல் அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக வந்து தெரியுது. பிஜேபி வந்து இப்போ 18% வாக்குகள் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த 18% வாக்குகள் வந்து எப்படி கிடைச்சது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும் இல்லையா? இன்றைக்கி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இப்போ அந்த கூட்டணிக்குள்ளே இருந்தாங்க, டிடிவி தினகரன் அவர்கள் கூட்டணிக்குள்ளே இருந்தாங்க. அவங்களுடைய பெரும்பான்மையான வாக்குகள் வந்து எங்கே அதிகமாக அந்த சதவீதத்தை கூட்டிருந்தா அப்படின்னா தென் மாவட்டங்கள் தான். இன்றைக்கி டெல்டா மாவட்டமாக இருக்கட்டும், தென் மாவட்டங்களாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு அதிகப்படியான செல்வாக்கு இருக்குது. அது கூட வந்து டிடிவி தினகரன் அவர்கள் இணையும் போது என்ன ஆகுது அப்படின்னா இவங்க ரெண்டு பேரை விட்டு அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் வந்து ஏற்படுது. இப்போ வந்து அதிமுகவுக்கும் பிஜேபிக்குமே வந்து மிகப்பெரிய நெருக்கடியை உண்டு பண்ணக்கூடிய ஒரு மாநாடாக தான் இன்றைக்கி வந்து செப்டம்பர் 4ஆம் தேதி மதுரையில் வந்து நடக்க இருக்கிறது. அந்த மாநாட்டை பொறுத்தளவில் எல்லாத்துக்கும் அழைப்பு உண்டு, பாரபட்சம் பார்க்காம எல்லாத்துக்குமே அழைச்சிருவாங்க. இளைஞர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், சமுதாயம் சார்ந்தவர்களாக இருக்கட்டும், சாதி மத மொழிகளுக்கு அப்பாற்பட்டு எல்லாத்துக்குமே அழைப்பு உண்டு. எல்லாரும் வந்து அந்த மாநாட்டில் கலந்துக்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி நடந்த செய்தியாளர் சந்திப்புக்குள்ள டிடிவி தினகரன் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, ஓபிஎஸ் நடத்தக்கூடிய அந்த மாநாட்டுக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து பங்கேற்பேன் அப்படின்ட்டாங்க. அந்த இரு துருவங்களும் இணையும் போது என்னாகும் அப்படின்னா அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். மதுரை மாநாட்டை பொறுத்தளவில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு கொள்கையிலுமே பார்த்தீங்கன்னா அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத அரசியல் விமர்சகர்கள் இப்பவுமே வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. டிடிவி தினகரன் அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அழைப்பின் பேரில் செப்டம்பர் 4ஆம் தேதி மதுரையில் நடக்கவிருக்கும் அந்த மாநில மாநாட்டுக்கு கலந்து கொள்வேன் அப்படிங்கிறத செய்தியாளர் சந்திப்பில் இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. நன்றி, வணக்கம்.